கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். சுத்தியல் வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல. சுத்தியல் வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல. கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதில் உங்களோடு கூட ஆண்டுடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளும் மாபெரும் பாக்கியத்துக்காய் தெய்வாதி தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. பரிசுத்த ஆவியானவர் மகிமைப்படுவாராக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் திரியேக நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் காலை வாழ்த்துக்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எழும்பி பிரகாசி என்று சொன்ன ஆண்டவர், எழுந்து அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு போங்கள் என்று சொன்ன ஆண்டவர், இந்த மாதத்தின் துவக்கத்தில் யோசுவாவுக்கு சொன்னபடி, யோசுவா 1:5 நீ உயிரோடு இருக்கும் நாளளவும் ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்பதில்லை, மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற ஆண்டவர் மோசேயினுடைய முதிர் வயதாகும் வரைக்கும் அவனை கைவிடாதிருந்தார் என்று வேதம் சொல்கிறது. நாம் தியானிக்கிற பகுதி இன்றைக்கு நாளினுடைய இந்த தியான பகுதி என்னவென்றால், யோசுவா தன் வயதாகும் வரைக்கும் யுத்தம் பண்ணி அநேக 31 ராஜாக்களை ஜெயித்தான் என்று நான் நேற்றைய தினத்தில் உங்களுக்கு சொன்னேன். அநேக தேசங்களை ஜெயித்தான். ஆனாலும் ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், நீ முதிர் வயதுள்ளவன் ஆகிவிட்டாய், ஆகையினால இன்னும் நீ யுத்தம் பண்ணிக்கொண்டே இருப்பது எனக்கு சித்தமில்லை. ஆகையால் ஒன்று செய், இந்த இந்த தேசங்களை, இந்த இந்த நாடுகளை, இந்த இந்த ஜாதிகளை எல்லாம் நீ பங்கிட்டு கோத்திரங்களுக்கு கொடுத்து விடு, பின் நாட்களில் அவர்கள் அதை சுதந்திரித்து கொள்ளட்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். என்றைக்கும் கர்த்தர் யுத்தம் பண்ணி கர்த்தரே நமக்கு எல்லாத்தையும் சமைச்சு போட்டு சாப்பிட்டு நம்ம அமைதியாக இருக்க வைப்பார் அப்படி என்பதல்ல. இஸ்ரவேலர்கள் எல்லாரும் சேர்ந்து யுத்தம் பண்ணி ஓரளவுக்கு அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இடங்களை சுதந்திரித்து கொண்டார்கள். மோசே ரூபன் கோத்திரத்துக்கும் மனாசேயின் பாதி கோத்திரத்துக்கும் 2.5 கோத்திரத்துக்கு யோர்தானுக்கு அப்புறத்தில் சுதந்திரம் மோசே கொடுத்து விட்டான். மீதமுள்ள கோத்திரங்களுக்கு 9.5 கோத்திரத்துக்கு அவர்கள் சுதந்திரிக்க வேண்டிய இடங்களை யோசுவா பங்கு போட்டு சீட்டு போட்டு அவர்களுக்கு கொடுக்கிறார். அதில் ஒரு கோத்திரத்தை தள்ளி 8.5 கோத்திரம், லேவி கோத்திரத்துக்கு ஆண்டவர் சுதந்திரங்களை கொடுக்கவில்லை. பலிபீடத்துக்கும் அதற்கு அடுத்த எல்லா சொத்தும் அவர்களுடையது என்று சொல்லி அவர்களுடைய பங்கை தேவன் தாம் நானே அவர்களுடைய பங்கு என்று சொல்லி கொடுத்து விடுகின்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னும் நிறைய யுத்தம் பண்ண வேண்டியது இருக்குது என்று ஆண்டவர் அங்கே ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லுகின்றார். ஒருவேளை நாம் இந்த நாட்களில் இஸ்ரவேலில் யுத்தம் நடக்கிறது, பாலஸ்தீனியத்தில் யுத்தம் நடக்கிறது, காசாவில் யுத்தம் நடக்கிறது, ஈரானில் யுத்தம் நடக்கிறது என்றால், தேவன் இஸ்ரவேலுக்கு வாக்கு பண்ணின அதை அவர்கள் யுத்தம் பண்ணித்தான் ஜெயிக்க வேண்டும் என்று வேதம் திட்டமும் தெளிவுமாய் சொல்லியிருக்கிறது. ஆகவேதான் இன்று வரை இஸ்ரவேலிலே யுத்தம் இல்லாமல் இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய ப்ராமிசட் லேண்ட் இன்னும் அவங்க கையில் என்ன செய்யலை, வரலை. அது சுதந்திரிக்கிற வரைக்கும் இஸ்ரவேலிலே யுத்தம் இருக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், உங்களுடைய வாழ்க்கையில் கூட அநேக காரியங்களை நீங்கள் ஜெயமாய் பெற்றிருந்தாலும் நம்முடைய வாழ்வில் நாம் சுதந்திரிக்க வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கிறது. ஆகவே நாம் அநேக யுத்தங்களை செய்து கொண்டுதான் போராடித்தான், விசுவாசத்தில் ஜெபத்தில் நாம் போராடித்தான் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய கட்டளை. மோசே, யோசுவா ஓரளவுக்கு அவர்களுக்கு கூட இருந்து யுத்தம் பண்ணி அவர்களுடைய தேசத்தை எல்லாம் அவர்களுக்கு காட்டி கொடுத்து விட்டார். இதிலிருந்து எது வரைக்கும் இவர்களுடைய தேசம் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு வழிகாட்டி அவர்களுக்கு சீட்டு போட்டு இடங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து விட்டார். ஆனாலும் அதை சுதந்திரிக்க வேண்டிய பொறுப்பு இஸ்ரவேலர்கள் கையிலும் இருக்கிறது என்பதை இந்த நாளில் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய சுதந்திரங்களை நீங்கள் தான் சுதந்திரிக்க வேண்டும். ஆண்டவர் ஓரளவுக்கு கொடுத்துட்டாரு நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, சமாதானத்தை, சுகத்தை. யுத்தமே தெரியாதவர்களுக்கு யுத்த கலைகளை கற்றுக் கொடுத்து விட்டார், ஆயத்தப்படுத்திட்டார். ஆனால் இனி நீங்கள் சுதந்திரிக்க வேண்டும். போய் சுதந்திரிப்போம் என்று சொல்லி சுதந்திரிப்பதற்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும்.
யோசுவாவோடும் நம்முடைய பயணம் முடிந்து விடவில்லை. கானான் பயணம் இன்னும் தொடர்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் பரம கானானை நாம் அடைவதற்கு மணவாளனாகிய இயேசு வரும் வரை நாம் யுத்தம் செய்ய வேண்டும். யுத்தம் செய்ய புறப்படுவோம், ஆம், யுத்தம் செய்ய புறப்படுவோம். ஆமென். இறைவார்த்தை வாளேந்தி நாம் யுத்தம் செய்ய வேண்டும். கோலியாத்தை முறியடித்து நாம் யுத்தம் செய்ய வேண்டும். சீகோனையும் பாலாக்கையும் பற்பல ராஜாக்களையும் முறியடித்து யுத்தம் பண்ணி ஜெயத்தை கண்டவர்களுக்கு இன்னும் யுத்தம் முடியவில்லை என்று ஆண்டவர் சொல்லி, யோசுவாவின் நாட்கள் முதிர்ந்தது, வயதாகிவிட்டது என்றதுனால யோசுவாட்ட சொல்றார், எல்லாருக்கும் பங்கு போட்டு கோத்திரம் கோத்திரமாக பங்கு போட்டு கொடுத்துரு, நாட்கள் வரும்போது அவர்கள் சுதந்திரித்து கொள்ளட்டும். ஆனால் வேதம் சொல்கிறது, சிலர் தங்களுடைய சத்துருக்களை நடுவில் வைத்து விட்டார்கள், சிலர் அதை அழித்தார்கள், பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு வரைக்கும் யுத்தத்துக்கு காரணம் சில சத்துருக்களை நடுவில் வைத்தது தான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சில கோத்திரம் செய்த தவறுகள் இன்றைக்கும் இஸ்ரவேலர்களுக்கு கண்ணியாய் ஆபத்தாய் இருக்கிறது. அவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும்போது நாம் நம்முடைய யுத்தங்களிலே ஜெயத்தை பார்ப்போம். கீழ்ப்படிய மனமற்றவர்களாய் மறுக்கும்போது நம்முடைய வாழ்வில் யுத்தத்துக்கு நாமே வழிவகுத்து விடுவோம். அன்பானவர்களை, நாம் ஜெய கிறிஸ்துவோடு கூட சேர்ந்து நாம் பிரயாணப்படுவோம். நம்முடைய பயணம் இனிதாக இருக்கும். யோசுவாவின் நாட்களில் ஒருவனும் அவனை ஜெயிக்கவில்லை. ஆண்டவர் வாக்கு பண்ணினார், நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒருத்தனும் உன்னை ஜெயிப்பதில்லை. அவன் தேவனுக்காக அவ்வளோ வைராக்கியத்தோடு இருந்தார், வாழ்ந்தார். தேசங்களை ஜனங்களுக்காக அவர் பங்கிட்டார். ஆண்டவர் கூப்பிடும்போது உன்னை இந்த ஜனங்களுக்கு நீ தேசத்தை பங்கிட்டு கொடுப்பாய், அந்த வாக்குத்தத்தத்தின்படி பங்கிடுவதற்கு அவரை வழிநடத்தினார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளின் காலை பொழுதுக்காய் ஸ்தோத்திரம். யோசுவாவை அழைத்தவர் அவனுடைய அழைப்பின் உறுதிக்கு நேராய் நடத்தினீர் ஆண்டவரே. பாதியிலே மோசே எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் இன்னும் சுதந்திரிக்க வேண்டிய தேசங்கள் இருந்தாலும் யோசுவாவை கொண்டு செய்து முடிக்க வேண்டிய காரியங்களை செய்து முடித்து ஆண்டவரே, சுதந்திரிக்காத தேசங்களை கூட பங்கிட்டு கொடுக்க அவனை வழி நடத்தினீர். இன்று வரை இஸ்ரவேலர் அதை சுதந்திரிப்பதற்காய் பிரயாசப்படுகிறார்கள். ஆண்டவர் இன்று வரை அவர்களுக்கு துணையும் செய்கிறீர். உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். எல்லா மகிமையும் கனமும் ஒருவருக்கு உண்டாகட்டும். இந்த கால வேளையில கேட்கிற வார்த்தைகளுக்கு பிள்ளைகள் செவி கொடுக்கும் போது வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன்.
God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வருகிற 1ஆம் தேதியிலிருந்து காலை 6 மணியிலிருந்து ஒரு 15-20 நிமிடங்கள் ஒரு லைவ் யூடியூப் ப்ரோக்ராம் நடத்தலாம் என்று எண்ணுகிறோம். ஆனால் அதற்கு சப்ஸ்கிரைபர்ஸ் தேவை. அந்த அளவு நம்மிடத்தில் இல்லை. ஆனால் நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு அறிமுகமான எல்லாருக்கும் இந்த செய்திகளை அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி உதவி செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.